அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நாம் பேச்சு வாக்கில் சில வார்த்தைகளை உதிர்த்து விடுவதுண்டு. ஒருவன் திடீரென்று பொருளாதாரத்திலே உயர்ந்து விடுகிறான், நல்ல செல்வாக்கு மிக்கவனாக மாறிவிடுகிறான் என்று சொன்னால், அவனை பார்த்து எல்லா மக்களும் அவன் கொடுத்து வைத்தவன், அவன் லக்கி மேன் என்றெல்லாம் சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. இஸ்லாத்தினுடைய பார்வையில் லக்கி மேன் என்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு தர வேண்டும் என்று நாடிவிட்டால் அவன் அதை பெற்று விடுகிறான். ஒரு தமிழிலே பிரபலயமான கூற்று ஒன்று இருக்கிறது அல்லவா, வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாம் புத்திசாலி இல்லை. அது உண்மைதானே. அல்லாஹ் நாடியது நாடியவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கிறான். ஆகையால் இந்த லக்கி மேன் என்ற வார்த்தைகள் எல்லாம் இஸ்லாத்திற்கு புறம்பான ஒன்று என்ற எது அவனுக்கு வந்து சேருமோ அதை அவன் பெற்றிருக்கிறான், அவ்வளவுதான். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.